ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சியிலே இதுவரை இன்றையோடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மக்களுக்கு இந்த ஒரு இந்த ஆறு மாத காலத்திற்குள்ளாக பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. இருநூத்தி எண்பது பட்டா எவ்வளவு ரூபான்னு நினைக்கிறீங்க? ஏழு ஏழரை கோடி ரூபா சொல்றார். ஏழரை கோடி ரூபா நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இது தளபதி அவர்கள், மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் இங்கு அறம் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி இது மாதிரி இருக்க நீண்ட காலம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த பட்டா கொடுக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் கொடுத்த உத்தரவின் பேரில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் வருவாய்த்துறை அலுவலரும் இங்கு இதை ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள்.
அண்ணா, ரமேஷ் ஆடியோ போட சொன்னான். போட்டிருக்காரா?
இது ஒண்ணு ஏன் கிராமத்துல கொடுத்தோம்னா ஒரு பட்டா கொடுத்தா ஒரு லட்சம் அரை லட்சம் இருக்கும். இங்க ஒரு பட்டா கொடுத்தோம்னா முப்பது லட்சம் பதினஞ்சு லட்சம் அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் எவ்வளவு பணம் போனாலும் சரி இலவசமா நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுன்னு சொன்ன காரணத்தால் இந்த பட்டா வழங்கப்படுகிறது.
ஏன் அவங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் நவர சொல்கிறாங்க.
எனவே கிடைக்காதவர்களுக்கும் வாய்ப்பு இருக்குமானால், அது பட்டா தருவதற்கு உரிய நிலமாக இருக்குமானால் அதை உடனடியாக கொடுப்பதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் முயற்சி எடுக்கும் என்பதையும் தெரிவித்து பட்டாக்களை வாங்கி வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எடு எடு எடு.
மதிப்பீட்டில் சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் வரன்முறைப்படுத்தி பட்டா வழங்க இன்று நூத்தி முப்பத்தி மூணு கோடி. இது இந்த நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிக்கு மட்டும் சார் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட. மாநகராட்சி ஆணையர், வருவாய் அலுவலர் உட்பட அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று.